ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to Sirappu Media two point zero. ஆக்சுவலாக இந்த வாரத்தில் ரெண்டு எவிக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஒரு எவிக்ஷன் வந்து துஷார் அப்படிங்கிறது நல்லாவே நமக்கு தெரியும். அண்ட் இன்னொரு எவிக்ஷன் வந்து ரம்யா ஜோ அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு மதியம் வரைக்கும் நமக்கு ஒரு அப்டேட் வந்து கிடச்சிது. ஸோ அது எது மூலியமாக கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரியலாகவே ரம்யா ஜோ தான் எவிக்டாகி வெளியே போகிறாங்க அப்படின்ற லெவலுக்கு இன்சைடர் நியூஸ் வந்து வந்திருந்தது. சோசியல் மீடியாவில் பயங்கரமாக பரவிட்டு இருந்தது. இப்போ சடனாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாட்டர்டே எபிசோடில் துஷாரை தூக்கி வெளியே அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரேக் விடுறாங்க, லஞ்ச் பிரேக் சாப்பிட்றதுக்காக. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் என்ன கான்வர்சேஷன் வந்து நடந்தது அப்படின்றது வந்து தெரியல. பட் அதுக்கப்புறம் எபிசோடு வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து தலைமை பற்றியெல்லாம் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. தலைமை பற்றி கிளி கிளின்னு வந்து கிளிக்கிறாங்க ஹவுஸ்மேட்ஸு, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பிரவீன் ராஜை வந்து எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. எல்லாரும் டோட்டலாக shock, what Praveen Raj evict ஆயிருக்காரா அப்படின்ற லெவலுக்கு. ஏன்னா பிரவீன் ராஜ் வந்து ரியலாகவே ஒரு இன்புட்டை கொடுத்த ஒரு ஆள். ஒரு எண்பது சதவிகிதமாவது அவருடைய உழைப்பை வந்து இந்த ஷோவுக்காக வந்து போட்டிருக்காரு. பீட் பாக்ஸ் வந்து பண்ணார். அண்ட் அதெல்லாம் தாண்டி நிறைய விஷயங்கள் சொல்லப்போனால் ரெண்டு மூணு வாரங்கள் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிற அவார்டு வாங்கியிருக்காரு. ஒரு டைம் கேப்டனாக இருந்திருக்காரு. அண்ட் அடுத்த வாரத்துக்கு இவர் கேப்டன் பதவிக்கு போட்டியிட செலக்ட் ஆகியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து வீட்டுக்குள்ளே வந்து இருந்துகிட்ருக்காரு. ஓகே, கரெக்டு தானே? அண்ட் அவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் வாக்குகளும் வந்து ஓரளவுக்கு வச்சுட்டு இருந்தார். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியல. பிரவீன் ராஜை தூக்க வேண்டிய அவசியம் என்னன்னு தெரியல. இப்போ துஷாரா தூக்குனாங்க, ஓகே. அவர் உட்காந்துக்கிட்டு அரோரா பக்கம் சுற்றிக்கிட்டே வந்திருக்காரு, மிச்சர் சாப்பிட்டுட்டே வந்திருக்காரு அப்படின்றதுனால தூக்கிறதுனால ஓகே. அதே போல் ரம்யா ஜோ வந்து ஒன்றுமே பண்ணல. அவங்க சும்மா குரூப்பிசத்தில் உட்காந்துக்கிட்டு அக்கா எனக்கு நீங்கள் இது நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுங்க, அண்ணா நீ எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து சுற்றிட்டு இருக்காங்க. ஓகே, அது அட்லீஸ்ட் அந்த ஒரு அந்த ஒரு கண்டென்ட்டும் பார்க்குற அளவுக்கு இல்லை, ரசிக்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். புரியுதுங்களா? இப்போது அன்பு பாசம் அதெல்லாம் வந்து ஒரு அண்ணன் தங்கச்சி பாசம் அப்படின்ற லெவலுக்கு இருக்கும். இதுக்கு முன்னாடி சீசன்களில் வந்து இருந்திருக்கு. அது ரொம்ப பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக வந்து இருக்கும். ஆனால் இந்த சீசனில் அதுவும் ரம்யா ஜோ நான் இதுக்காக தான் போகிறேன், ஃபேமிலிக்காக தான் போகிறேன், கண்டிப்பாக நான் வந்து ஒரு ஃபேமிலியோடு தான் வெளியே வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் போனாங்க. நான் இல்லைன்னுலாம் சொல்ல கிடையாது. ஆனால் அது ரசிக்கும்படியாக இல்லை, மக்கள்கிட்ட அது போய் சேரல. இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் கிரிஞ்சாக வந்து இருந்துச்சு. ஏன்னா ரம்யா வந்து வெளி சைடில் வந்து எப்படி பார்த்தாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஓகே, ஸோ அப்படி பார்த்துட்டு உள்ளே போனோடனே க்யூட்டாக ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்புக்குள்ளே நாங்கள் உள்ளே இணையிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணுறது மக்களாலேயும் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அது வந்து அது கண்டென்ட்டே சரியில்லை, அவ்வளோதான், வெரி சிம்பிள் சொல்லப்போனால். ஸோ அதனால் வந்து ரம்யா ஜோ வந்து தூக்கணும் அப்படின்னு நினை ஏன் நினைக்கல அப்படின்றத இங்கே ஒரு பெரிய பிரச்சனையே. ஏன் ஆக்சுவலாக உங்களுடைய ஷெடியூலில் இருந்தது தானே ரம்யாவை தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் ஏன் வந்து தூக்கலை அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாக வந்து இருக்குது. மேபி மேபி என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. பட் ரம்யா ஒருவேளை யாரையோ ஒரு ஆளை வந்து அவங்க கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு ஒரு சப்போர்ட் வந்து வேணும், ரம்யா இருந்தால் தான் அவங்க போவாங்க. ஸோ அதனால் ரம்யா உள்ளே வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்றது தெரியல, எனக்கு நிஜமாகவே தெரியல. சரி, ரம்யா தூக்கலாம் பரவாயில்ல, எஃப்ஜேவாவது தூக்கி இருந்திருக்கலாம். அவனுக்கு என்ன வார்த்தைகள் பேசணும் அப்படிங்கிறதே தெரியல. ஒரு நேஷ்னல் டெலிவிஷனில் ஆம்பளையாக இருந்தால் வெளியே வாடா அப்படின்னு சொல்கிறது, அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கிறாரு எஃப்ஜே. ஸோ அது வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த ஒஸ்ட்னஸை வந்து வெளிப்படுத்துகிற இந்த மாதிரி விஷயத்த சொல்லியே எவிக் பண்ணிட்டு இருந்தாக்கா அடுத்தடுத்த கண்டஸ்டண்ட்டுங்களுக்கு அது வந்து திருதுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு மாற்றமாக வந்து இருந்திருக்கும். சரி, அது ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ பிரவீன்ராஜ் அப்படி என்ன தான் பண்ணாமல் விட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் அவருடைய விஷயங்களில் கரெக்டாக தான் வந்திருந்தார். இப்போ லாஸ்ட் வீக்கில் வந்து, அதாவது லாஸ்ட் வீக்னால் இந்த வீக் தான், கெஸ்ட்டுங்கெல்லாம் எவ்வளோ உளுந்து உளுந்து கவனிச்சார், எவ்வளோ அழகாக அவர் அவருக்கு வந்து நல்லா பாடுற திறமை இருக்குது, அதுக்கப்புறம் நல்லா மிமிக் பண்ணுற திறமை வந்து இருக்குது, அண்ட் நல்லா பீட் பாக்ஸ் பண்ணக்கூடிய திறமைகள் வந்து இருக்குது. அது அங்கங்கே அங்கங்கே அவர் வந்து பண்ணிக்கிட்டே தான் வந்திருக்கார். அப்போ பிரச்சனை எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆடியன்ஸ் கிட்ட தான் வந்து இருக்குது. மெயின் ஸ்ட்ரீமாக ஒரு ரெண்டு மூணு பேருக்கு மட்டும் வாக்குகளை வந்து போட்டுக்கிட்டே வந்து இருந்துகிட்ருக்கோம். ஓகே, இவங்கெல்லாம் வந்து இவங்க டைட்டில் வின்னர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டைட்டில் வின்னர் ஆகணும்னா கூட யார் இருக்கணும் அப்படின்றதையும் நம்ம தான் வந்து யோசிக்கணும். இப்போ இவங்க ஓட்டிங்ஸை வச்சு தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இவங்க என்ன ஓட்டிங்ஸை வச்சு தான் எவிக்ஷன்ஸ் வந்து பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. ஏன்னா ஓட்டிங்ஸ் வைஸ் போயிருந்தால் கண்டிப்பாக ரம்யா ஜோவும் துஷாரும் தான் வந்து போயிருப்பாங்க. நான் அதுக்காக சொல்லலை, அதாவது கடைசி ஒரு நாலு பேர் வந்து வராங்கல்ல, அந்த நாலு பேர் லிஸ்ட்டில் வந்து பிரவீன் ராஜும் இருக்கார்ல, ஸோ அதனால் பிரவீன் ராஜையும் தூக்கிடலாம் துஷாரையும் தூக்கிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். அந்த நாலு பேர் லிஸ்ட்டில் வந்து பிரவீன்ராஜ் வராமலே இருந்திருந்தால் மேபி பிரவீன்ராஜ் வந்து சேவ் ஆகிருந்திருக்கலாம். இன்னும் ஒரு மூணு நாலு வாரங்கள் அவருடைய கண்டென்ட்டாக அவர் வந்து கொடுத்துருப்பாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதுதான் இங்கே பிரச்சனையே. ஓட்டிங்ஸ் வந்து பார்த்து போடுங்க, நம்ம போட்டவங்களுக்கே போடணும் அப்படின்றது இல்லை. இப்போது ஒரு லெவல் வரைக்கும் ஓகே, இப்போ கானா வினோத் தான் நம்பர் ஒன்னில் இருக்காருப்பா, நல்ல வாக்குகள் வாங்கியிருக்காரு, இதுக்கப்புறம் அவர் அசைக்க முடியாதுன்னாக்கா நெக்ஸ்ட்டு வந்து நல்ல பிளேயருக்கு வந்து ஓட்டு ஓட்டிங்ஸ் வந்து போடுங்க. இப்போது நல்ல பிளேயர் தான், எல்லோரும் நல்ல பிளேயர், நான் இல்லைன்னா சொல்ல, உங்களுக்கு பிடிச்ச பிளேயருக்கு நீங்கள் ஓட்டிங்ஸ் வந்து போடுறீங்க, போடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அதுக்கு கீழே டம்மி பீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேவ் ஆகிடுது, நல்ல பிளேயருக்கெல்லாம் வாய்ப்பு. இப்போது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ரம்யாவை விட என்ன எந்த விதத்தில் குறைஞ்சி போயிட்டார் பிரவீன்ராஜ் சொல்லுங்கள். அதே மாதிரி எஃப்ஜேவை விட எந்த விதத்தில் பிரவீன்ராஜ் குறைஞ்சி போயிட்டார்? எஃப்ஜேலாம் விடுற வார்த்தைகள்லாம் எப்படிப்பட்ட வார்த்தைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், எப்படி அப்யூசிவாக பேசுவார் அப்படிங்கிறது தெரியும். அதில் பத்து பர்சன்ட் கூட பிரவீன்ராஜ் வந்து அவ்வளோ கேவலமாகவும் மோசமாகவும் நடந்துக்கல. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது பிரவீன்ராஜ் இப்படி பண்ணிட்டீங்களே மக்களே, அந்த கடைசி நாலு ப நாலு பேராக வந்து அவரும் ஒரு ஆள் வந்து இருந்ததுனால தான் அவர் எவிக்ட் ஆகி வெளியே போகிறாப்புல. ஆனால் அது எப்பயுமே வந்து நடக்கும் தான். ஓகே, அது ஷார்ப்பாக கடைசியாக யார் இருக்காங்களோ அவங்களையே தூக்கி வெளியே போடுறதெல்லாம் இல்லை. கடைசி மூணு பேர் நாலு பேர் ரெண்டு பேர் அந்த டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு வாக்குகள் ஆயிரம் வாக்குகள் வந்து வித்தியாசம் வந்து வரும் இல்லையா? ஸோ அதுலேருந்து யாராவது ஒரு ஆளை பிடிச்சி வெளியே போட்டுருவாங்க.
இன்னும் கொஞ்சம் ஃபயராக இருக்கும். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்போ லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கண்டஸ்டன்ட்டுங்க எல்லாருமே கொடுத்தாங்க. ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார், பெஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்றதுக்கெல்லாம் போட்டி போட்டு போய் வந்து சொன்னாங்க. அப்பா நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்தளவுக்கு ஆர்வமாக வந்து இருந்தாங்க. ஏன்னா கேமை இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ எப்படி விளையாடணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு. ஸோ இந்த நேரத்தில் பிரவீன்ராஜ் அப்படின்றவரை வந்து எல்லாருமே ஓரளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள். ஏன்னா பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்குறாரு, ஸ்டார் வாங்குறாரு, நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து வாங்குறாரு, பெருசாக யாருக்கிட்டையும் கொலாப்ஸ் இல்லை, ஓகேங்களா, சண்டைகள் இல்லை, ஃபைட் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது பிரவீன்ராஜவே எவிக்ட் பண்ணுறாங்கன்னா அப்போ நம்மளாம் ஏமாத்துறோம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் வந்து வரும். ஸோ அந்த கண்ணோட்டம் வந்துச்சு அப்படின்னா ஆட்டம் வந்து இன்னும் கொஞ்சம் சூடு பிடிக்கும். ஸோ அதனால் கூட ஒரு நல்ல ஆடை பலியாடாக்குறது வழக்கம் சீசன்களில். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா பிரவீன் ராஜா வந்து நல்ல ஆடாகி வச்சுக்கொண்டு பலியாடாக ஆக்கியிருக்காங்க. அண்ட் ரம்யா அவர்களெல்லாம் என்னத்துக்கு உள்ளார வைக்கணும்னு எனக்கு தெரியல. சரி ஓகே, அதை பற்றி நம்ம பேசவே தேவையில்லைன்னா ரம்யாவுக்கு எப்ஜேவுக்கெல்லாம் உள்ளார ஒன்றுமே கிடையாது. எப்ஜே இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, நான் இல்லைல்லாம் சொல்ல கிடையாது. ஆனால் பழைய விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் அவனோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு சொல்லி. அதுவே இந்த வாரத்தில் கூட திவாகரை வந்து ஆம்பளை இருந்தால் வெளியே வாடா பார்க்கலாம், ஜால்ரா அடிச்சுன்னு போகாத வாடா டேய் அப்படின்றான். எவ்வளோ அவ்வளோ தூரம் சொல்கிறாங்க லாஸ்ட் வீக்கில் தான், அப்படிலாம் பேசாதீங்கடா, இது வந்து குழந்தைங்க பார்க்கக்கூடிய ஷோ, இந்த மாதிரிலாம் பேசாதீங்கன்னு சொல்லி. அப்பயும் நீ போய் பேசுகிற அப்படின்னா நீ எப்பேற்பட்ட ஆளாக வந்திருப்ப. இப்போ எப்ஜேவை வெளியே அனுப்பலை, ரம்யாவை வெளியே அனுப்பலை, நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண பிரவீன் ராஜாவை வெளியே அனுப்பிச்சிருக்கீங்க. துஷாரை வெளியே அனுப்பிச்சதுல தப்பே கிடையாது, அதை நாங்களே வணங்குவோம். ஓகே ஓகே கைஸ், இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.